உங்களது கரகோசை
வீரர்களின் ஒழுக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பெறுகிறார்.
இளம் ஒத்தி மண்கிளரும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட
காலையில் தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
யார் என்று ஒருத்திருந்து பார்ப்போம். ஒப்பில்லா வட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
ஆட்டமில்ல ஆட்டம் வீறு குறைந்து விளங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழருடைய வீரத்தை மார்புகட்டி செல்ல மாட்டார். அதுதான் வட மஞ்சு விரட்டா.
வஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
சூரக்குண்டு மண்ணிலே காலையும் சில சிலிர்க்கின்றன.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான ஒன்பது வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பெறுகிறார்.
காலையா தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலவது ஒன்பது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மதுரை மாவட்டம் சி எஸ் கே சுடலை முனியாண்டி கோவில் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டு என்ற வீரர் உற்சாகப்படுத்துகிறார்.
சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சிகளை ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பர்கள் ஆட்ட நாயகன்
பாச தளபதி அஜய் தேவர் நினைவாக
மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் பொம்மன் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே எப்படி மடங்கிய ஒன்றே நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர் கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்ல புகழ்விட்டால் காலையும் சதுராடு.
சீட்டி அடியுங்கள். சப்ஸ்டியூட் ஒரு ஆள் காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு சப்ஸ்டியூட் இறங்கிக்கங்க. கையை தூக்கிட்டு எல்லாரும் எந்திரிக்க சப்ஸ்டியூட் எல்லாம் உட்காந்து விழா கமிட்டி பார்த்துக்குவாங்க. சப்ஸ்டியூட் உட்காருங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் படுத்து அண்ணே உட்காருங்க, கீழே உட்காருங்க.
கை தட்டுங்க.
சப்ஸ்டியூட்ல ஆரவாரம் பண்ணக்கூடாது தம்பி.
ஏய், நேரங்கள்
எந்திரிச்சுங்க, எந்திரிச்சுங்க.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்கள் வரவேற்பு.
அண்ணே அண்ணே உட்காருப்பா. ஏய் சப்ஸ்டியூட்ல உட்காருப்பா. ஏய் ஏய் வாப்பா. ஏய்
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு
டான்ஸ் காமெடி. காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கட்டாணி வெட்டி முத்துராஜாபுரம் கொம்பன் காலை.
அறிவிக்கப்படுகிறார்.
மாடு வெட்டி.